ஃபைவ் டேஸ் வந்து இப்போ இது ட்ரைனிங் சென்டர் அந்த மாதிரி இன்றைக்கி ஆரம்பிச்சது. இங்கே ஃபைவ் டேஸ்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது ம மத்திய அரசுலேருந்து ஒரு பத்தா பத்தாயிரம் ரூபாவும் நம்ம மாநில அரசு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அந்த ட்ரைனிங் கோர்ஸ். அதுக்கு தான் இங்கே பண்ணோம். அதே மாதிரி காலையிலேருந்து நாங்கள் மினி டெக்ஸ்டைல் பார்க் கரூரில் வந்து ஒரு எட்டு மொத்தம் பதினேழு பார்க்கு நாங்கள் இது அனௌன்ஸ் பண்ணோம். கரூரில் வந்து ஒரு எட்டில் பண்ணி இன்றைக்கி வந்து ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதே மாதிரி திருப்பூரில் வந்து ஒரு அஞ்சில் ஒரு ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதுக்காக தான் வந்தது. அதே மாதிரி அந்த அந்த பார்க்கு மினி டெக்ஸ்டைல் பார்க்குன்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த அரசு இருக்கு முன்ன இதுக்கு முன்ன இந்த அரசு இருக்கும்போது அனௌன்ஸ் பண்ண ஒரு இது. அது என்னடான்னா டூ ஏக்கர்ஸ் லேண்ட் இருக்கணும், மூணு யூனிட்ஸ் போடணும். அதில் அதுக்கு ரெண்டரை கோடி மானியம் வந்து அரசு கொடுக்கும். அவங்க இந்த கண்டிஷன் என்னன்னு அப்போ வச்சிருந்த கண்டிஷனு அந்த ரெண்டரை கோடி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு போடுறது அதுக்கு தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது இருந்துச்சு. அது யாருமே அப்ளை பண்ணல அதுக்காக. அது நாங்கள் வந்து கேட்டப்போ இத்தனை நாள் இருக்குதுன்ட்டு எல்லோரும் கூப்பிட்டு நாங்கள் இண்டஸ்ட்ரி பீப்புளுக்கு கேட்கும்போது அவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்க, நீங்கள் அதை நீக்கிட்டு வந்து அந்த ரெண்டரை கோடியை எதுக்கு ஒன்றா யூஸ் பண்ணி மிஷினுக்கு வாங்கலாம், பில்டிங்கு கட்டலாம், எதுனா யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் அனௌன்ஸ் ஜீவோ வாங்குங்க சார் அப்படின்னா. அது மாதிரி போய் முதலமைச்சர் சொன்ன உடனே அவர் வந்து ஆலோசித்து என்கொயரி பண்ணி அது ஓகே தான் சொல்லி அதுக்கு ஒரு ஜீவோ போட்டு கொடுத்தார். அதுக்கு இது ஒன்று அதுக்கு வந்து பண்ண உடனே நூறு பேர் அளவு அப்ளை பண்ணாங்க. கரூரில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு பேர் அப்ளை பண்ணாங்க. இன்றைக்கி பதினேழு பேருக்கு ஜீவோ போட்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டுருக்கிறோம் தமிழ்நாட்டில். அதுதான் இப்போ அது அது அந்த யூனிட்ஸ் திறக்கிறது தான் இன்றைக்கி வந்தோம். அதே மாதிரி இந்த டெக்ஸ்டைல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்காக தலைவர் மாண்பு தலைவர் அவர்கள் இந்தியாவிலேயே நம்ம நம்பர் டூ நம்ம தான், நம்ம ரெண்டாவது நம்ம தான், தமிழ்நாடு தான், தமிழ்நாடு மாதிரி தான். இந்த டெக்ஸ்டைல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன என்ன செய்ய முடியுமோ இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் பார்ட்ஸு, அதே மாதிரி இப்போ ஓல்டு மிஷினரி எல்லாம் வாங்கி வச்சுக்கிருப்பாங்கல்ல மில்லுங்களில், அதில் வந்து இதுக்கு முன்னே அது புது மிஷினை வாங்கினா இதுக்கு முன்னே இந்த இது வந்து ஜியோன்னா டூ பர்சன்ட்டு சப்சிடி கொடுப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டில். பேங்க்கில் எட்டு பர்சன்ட்டுக்கு வட்டி வாங்கினா ரெண்டு பர்சன்ட்டு அரசு கொடுக்கும். இப்போ நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா அது ஆறு பர்சன்ட் ஆகிட்டார். அது மகத்தான வரவேற்பு. இங்கே இண்டஸ்ட்ரி பீப்புள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, மில் ஓனர்ஸ் எல்லாம். அந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி முன்னேற்றத்துக்காக பல திட்டங்கள் நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்கிறார் முதலமைச்சர். அதுதான் அதுக்காக தான் இப்போ இந்த
இப்போ டெக்ஸ்டைலுக்கு வந்து நீங்க நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க சார். செஸ் வரி நீக்கிறதெல்லாம் வரவேற்கத்தக்கதுன்னு தொழில்துறையை சொல்றாங்க. ஆனா ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் பேல் தமிழ்நாட்டுல பருத்தி நுகர்வு செய்யப்படுறதாகவும், ஒரு கோடியே பத்து லட்சம் பேல் தமிழ்நாட்டுல ஒரு சராசரியா ஒரு ஆண்டுக்கு தேவைப்படுது ஜவுளி தொழிலுக்கு.
ஆ ஆமாம்
தமிழ்நாட்டுல விளைச்சல் வந்து நாலு லட்சம் கூட இல்ல அப்படிங்கிறது.
நாலு நாங்கள் வந்த பிறகு நாலு லட்சம் இருந்தது இல்லை, இப்போ நாலு லட்சம் இல்லை. நீங்கள் அவங்களை இப்போ கேட்டு பாருங்கள், இருபத்தேழு லட்சம் இன்றைக்கி. ஒரு கோடி ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேர் போகணும் ஒரு இதுக்கு. நம்ம ஒரு ஒரு லட்சத்தி இதில் தான் நமக்கு எவ்வளோ தான் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட இருபதனாயிரத்துக்கு மேலே வந்தாச்சு, இருபது லட்சத்துக்கு மேலே வந்திருக்கு. முயற்சி மேலே இங்கே வந்து பருத்தி நம்மக்கிட்ட அதில் ஆந்திராவும் உங்களுக்கு மகாராஷ்டிரா அதில் தான் நமக்கு இது வருது. அதுக்கு தான் அந்த பர்ச்சேஸ் இந்த செஸ் வரி ஒரு பர்சன்ட் இருந்தது. என்ன தெரியுமாங்க ரீசன்? அது அந்த வரி அந்த கோடவுன் வந்து காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்றது அவன் இந்த ஒரு பர்சன்ட் நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும், அது கொடுத்துன்னு இருந்தாங்க. அதனால அவன் எடுத்தாந்து இங்கே வைக்கல, அது ஏதோ வரி ஓட்டணும்னு சொல்லி ஐயோ நீக்கணும். இருபது முப்பது வருஷமாக கேட்டுன்னு இருந்தாங்க. தலைவர் உங்கள் கோரிக்கை வச்சுன்னா தலைவர் வந்த உடனே அதை நீக்கி கொடுத்தோம். அந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்றது இப்போ கோடவுன்னு ஒன்று ஆந்திராவுக்கு போகணும், இல்லைன்னா மகாராஷ்டிரா இருந்து எடுத்தோம். இப்போ அது இல்லை, இப்போ இங்கே அவங்க கோடவுன் வச்சு இங்கே கொடுக்கலாம். அதுக்கு வேறு இன்னும் நிறைய முயற்சி எடுத்துன்னு அதை காட்டன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதான் முதலமைச்சர்.
சார், டெக்ஸ்டைல் பாலிசி
இப்ப குளோபல் இன்வெஸ்டர்ஸ்
ஆ டெக்ஸ்டைல் பில் ஆல்மோஸ்ட் இன்னொரு ஒன் வீக் டென் டேஸில் வந்துடும் வரும்.
எப்போ சார் வரப்போகுது?
எல்லாமே textile policy one week ten டேஸில் நடந்துன்னு வந்துடும்.
சார், இப்போ இந்த சோமனூர் கருமத்தம்பட்டியில் ரெண்டரை லட்சம் விசைத்தறி கூடங்கள் இருக்குது.
சார் இப்ப
ஆ ஆ
விசைத்தறி கூடங்கள், அந்த விசைத்தறியில் வந்து இப்போ நூல் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, அப்புறம் தொழிலாளர்கள் கூலி குறைவு, இதனால் வந்து விசைத்தறி கூடங்களை வந்து உரிமையாளர்களை உடச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, நாங்கள் வந்து விசைத்தறியில் வந்து தனியார் பண்ணுறது தனி, எங்கள் சொசைட்டிஸ் இதுக்கெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம். அது இல்லை, இப்போ தனியார் வச்சுருக்கிறாங்கல்ல, அவங்க தான் அது வந்து லேபரோட எங்கள் கூட எங்கள் இதில் நம்ம பள்ளிப்பட்டு பக்கத்தில் எங்கள் புதுட்டூர்பேட்டிலோட போன வாரம் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அதுக்கு எல்லாம் கூட பண்ணி அது வேஜஸ் சமாளிச்சு நாங்கள் வந்து கைத்தறி இதுலலாம் மா வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துனே இருக்கிறோம் நாங்கள் ஹையஸ்ட்.
வேஜ் இஷ்யூ சார். ஆனால் அந்த ட்ரைபார்டைட் டாக்ஸ் ப்ரோக்ரஸ் ஆக மாட்டேங்குதுங்கிறாங்க.
ஆ
அந்த ட்ரைபார்டைட் டாக்ஸ் ப்ரோக்ரஸ் ஆக மாட்டேங்குதுங்கிறாங்க.
அந்த வேஜ் இன்க்ரீஸ் பிரைவேட் ஆளுங்க கொடுக்கல.
ஆமாம், ப்ரைவேட்டு அதுதான். அதுக்கு வந்து மேடம் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். அது லேபர் மினிஸ்டர் வச்சு தான் பேசினுக்கிறாங்க, கலெக்டர் லேபர் மினிஸ்டர். நாங்கள் அந்த துறை நான் இருந்தால் விட நான் சும்மா போகலாமே தவிர நான் அது பண்ண முடியாது. அது லேபர் மினிஸ்டர் வச்சு தான் அவங்களை கூப்பிட்டு பேசிக்கிறாங்க.
லேபர்
இப்போ நாங்கள் திருவள்ளூரில் பேசினாங்க போன வாரம், திருவள்ளூரில் இதே மாதிரி ஸ்ட்ரைக் பண்ணி திருவள்ளூரில் பேசிக்கிறாங்க. அது நாங்கள் டைரெக்டாக பேச முடியாது.
பவர் லூம்ஸ்க்கும் தனியா நம்ம பண்ணிட்டு
சரிங்க சார். சார் இப்ப பாலிஸ்டர்
பவர்லூமுக்கு தெரியும், பவர்லூம் கூட நாங்கள் இப்போ இது இது இப்போ ஒன்றும் அதே மாதிரி பவர் லூம்ஸுக்கு அவங்க ஒரு கோரிக்கை வச்சுக்கிறாங்க.
தனியா ஒரு திட்டம் உருவாக்கணும்,
அதுக்கு இப்போ நாங்கள் வந்து இந்த பட்ஜெட்டில் இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம், இப்போ சொல்லக்கூடாது. அதுக்கு அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக அது பண்ணுறதுக்கு பண்ணினுக்கிறோம்.
திட்டம் தயார் பண்ணிட்டு.
இப்ப பாலிஸ்டர் விஸ்கோஸ் பொறுத்த வரைக்கும் சார், இந்தியாவில ரெண்டு கம்பெனி மட்டும்தான் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ எது?
தமிழ்நாட்டுல பாலிஸ்டர் விஸ்கோஸ் ரெண்டு செயற்கை இழை தயாரிப்பு.
ஆமாம்,
இப்ப இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு தமிழக முதல்வர் நிறைய நடவடிக்கை எடுத்துட்டு வர்றாரு. ஸோ தமிழ்நாட்டுல பாலிஸ்டர் விஸ்கோஸ் தயாரிக்கிறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு நிறுவனங்கள் வருவதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பீங்களா? டெக்ஸ்டைல் பாலிசியில் அது சம்பந்தமா ஏதாவது?
இப்போ அது அது இண்டஸ்ட்ரீஸ் மூலியமாக தான் பண்ணுவோம். அதை நாம் எங்கள் மூலியமாக பண்ண முடியும்? இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி மூலியமாக சொல்லுவோம்.
ஒரு விஷயம் நீ கேட்டீங்க, மின்கட்டண உயர்வால பவர்லூம் உடைக்கிறாங்க. தயவு செஞ்சு முதல்ல நீங்கள் தவறாக புரிஞ்சுக்காதீங்க. நீங்கள் முதல்ல பத்திரிகையாளர் உள்வாங்க, பத்திரிகையாளர் உள்வாங்க.
இல்லை இல்லை, அது இல்லை, ஒன்றும் சொல்ல. பவர் லூம்ஸில் இது ஒன் மினிட். பவர் லூம்ஸுக்கு எழுநூற்றி ஐம்பதுக்கு இருந்தது, நாங்கள் ஆயிரம் ஆக்கிட்டோம் இப்போது இலவசம்.
அதுதாங்க அதுதாங்க நீங்கள் நீங்கள் முதல்ல அந்த கருத்தை உள்வாங்க.
ஆ, அதை சொல்லுங்க.
இல்லை, உரிமையாளர்
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் சார், நீங்கள் கருமத்தம்பட்டியில் மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடத்தி பவர்லூம்காரங்க தான் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா வச்சாங்க. எதுக்கு வச்சாங்க? ஆயிரம் யூனிட் வரைக்கும் பவர்லூமுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துருக்கிறது யாரு? நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால் மின் கட்டணங்கிறது பவர்லூம்காரங்களுக்கு எழுபது சதவீதம் பவர்லூம்காரங்களுக்கு பில்லே வராது, ஆயிரம் யூனிட்டுக்குள்ளே தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் முதல்ல அந்த கருத்தில் என்ன பாதிப்புகள் இருக்குங்கிறது நீங்கள் ஏதோ போகிற போக்கில் வந்து யாரோ ஒருத்தர் செவிவழியை சொல்கிறாங்க, டீ கடையில் சொல்கிறாங்கிறதுக்காக அதை ஒரு செய்தியாக்காதீங்க தயவு செஞ்சு.
அதே மாதிரி கைத்தறிக்கு இரநூறுலேருந்து முந்நூறு ஆக்கிக்கிறோம்.
ஃபீல்டில் என்ன இருக்குது, என்ன பிரச்சனைங்கிறத பார்த்துட்டு
முந்நூறு முந்நூறு.
அந்த உரிமையாளர்கள் பேட்டியிலே வந்து மின்கட்டண உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த செய்தி போனது உரிமையாளர்கிட்ட அந்த உரிமையாளராக வந்து அவருக்கே தெரியும் அவர் ஆயிரம் யூனிட் ஃப்ரீயாக தான் யூஸ் பண்ணுறாருங்கிறத. ஆயிரம் யூனிட்டு
சார், மின் கட்டணம் தொடர்பா அவங்க வச்ச கோரிக்கைகள் என்ன நிலைமையில சார்? அதாவது உண்மையிலேயே உங்ககிட்ட நிறைய தடவை உங்ககிட்ட பேசிட்டாங்க, சிஎம் பேசிட்டாங்க.
ஒரு விஷயம் சார்,
அவங்க முன்வைக்கிற கோரிக்கை அதான் தான் இருக்குது.
மின்கட்டண உயர்வு சம்பந்தமாக அவங்க வச்ச கோரிக்கைகளில் ஏற்கனவே இருந்ததில் என்னெல்லாம் அரசு செய்ய முடியுமோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி பண்ணியாச்சு. தேர்தல் வாக்குறுதியில் அவங்களுக்கு ஆயிரம் யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் சொன்னோம், அதையும் நிறைவேற்றியாச்சு. அதனால் நீங்கள் வந்து இப்போ பொதுவாக நீங்கள் இங்கே இருக்கிற ப்ரெஸ் பீப்புள் யாராவது மெட்டீரியல் காஸ்ட்டு கூடுது, யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் யாராவது மினிஸ்டர் வரும்போது ஒரு கேள்வி கேட்குறீங்களா?
இல்ல சார், நிச்சயமா கேட்கல சார்.
நீ நீங்கள் மனசாட்சியோட தொட்டு இருங்க பிரதர்.
உங்களை போல
எத்தனை வராங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வர்றாங்க, யாராவது ஒருத்தர் நூல் விலை ஏறி இருக்கு, காட்டன் விலை ஏறி இருக்கு, யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறீங்களா?
சார் நாங்க கேட்டிருக்கோம் சார்.
எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கல.
நாங்க கேட்டிருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கேட்ட மாதிரி எந்த டிவிலையும் செய்தியும் வரல, எந்த டிவிலையும் செய்தி வரல, எந்த பேப்பர்லையும் செய்தி வரல.
நான் உங்களுக்கு ரெக்கார்ட் காட்டுறேன் சார்.
ப்ராக்டிக்கலாக கிரவுண்ட் லெவலில் என்ன இருக்குது, அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து தொழில்துறைக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் கொடுத்துட்டு இருக்காங்கிறத நீங்கள் கிரவுண்ட் லெவலில் பார்த்துட்டு கிரவுண்ட் லெவலில் பார்த்துட்டு பார்த்துட்டு அதே சில பத்திரிகைகள் எழுதுனீங்க, அதே அதே சில பத்திரிகைகள் என்ன எழுதுறீங்கன்னா, இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ ரூபாய்க்கு மின்சாரம் கொடுக்குறாங்க, மின்சார வாரியம் இவ்வளோ கடனில் இருக்குது, அதையும் நீங்கள் தானே எழுதுறீங்க.
இல்ல நீங்க குடுக்குறீங்க சார், நாங்க தவறு சொல்லிட்டு அதே மாதிரி கோவை மாவட்ட பத்திரிகையாளர் தரப்புலையுமே மத்திய அரசா இருந்தாலும் சரி மாநில அரசா இருந்தாலும் சரி சார், யார்கிட்டையும் கேள்வி இல்லைன்னு கேட்கறோம். நாங்க கேட்காம இருக்கிறது இல்லை.
இப்போ அந்த மானியம் கொடுத்தா தானே அவங்களுக்கு சப்ளை கொடுக்க முடியும். அது அரசாங்கம் தானே மானியம் கொடுக்குது. இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்தில் மின்சார வாரியத்துக்கு மனு முதலமைச்சர் அவர்கள் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கலன்னா நான் மின்சார வாரியம் பூட்டியிருப்பாங்க. அரசாங்கம் நிதி கொடுத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிதி கொடுத்து தான் இபி போர்டையும் மின்சார வாரியத்தையும் மனு முதலமைச்சர்கள் காப்பாற்றிருக்காங்க. கைத்தறிக்கு முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம், பவர்லூமுக்கு ஆயிரம் யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம். அதனால் கைத்தறி டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கைத்தறி விசைத்தறியாக இருந்தாலும் கைத்தறியாக இருந்தாலும் மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மனு முதலமைச்சர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க.
மாதந்தோறும் மின்சாரம்
சட்டமன்றத்தில் மிக ரொம்ப தெளிவான அதுக்கு ஒரு பதில் கொடுத்தேன். சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொன்னேன். அதில் வந்து ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கான டெண்டர் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். அந்த டெண்டர் இப்போ கேன்சல் பண்ணிக்க ரீடெண்டர் பண்ண போகிறோம். ஸ்மார்ட் மீட்டர் போட்ட உடன் உடனுக்குடன் வந்து மாதாந்திர கணக்கீடு எடுக்கப்படும். அதை நிச்சயமாக செயல்படுத்தணும்னு மனு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க.
மறு அறி
இல்லை, ஸ்மார்ட் மீட்டருக்கு இப்போ டெண்டர் போட போகிறோம். இப்போ டெண்டர் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்மார்ட் மீட்டர் போட போட நாங்கள் மாதாந்திர கணக்கீடு வந்துடும். அதில் அந்த சொன்ன வாக்குறுதி அதை நிறைவேற்றிடும்.
மறு
அதில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நல்ல நிகழ்ச்சி நல்லா நடந்திருக்கு காலையிலேருந்து.
ஆமாம், இது
அதனால் நீங்கள் எப்பவும் செய்திகள் போடும்போது சில நேரங்கள் வந்து நான் ஒன்று கேட்குறேன்,
ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இன்னைக்கு நான் வந்து ஆந்திரா போனேன் போன வாரம். அங்கே வந்து பிஜேபி யூனியன் மினிஸ்டர் வந்தார். நம்ம அங்கே தெலுங்கு அங்கே த காங்கிரஸ் மினிஸ்டர் வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் போடுற திட்டங்கள் அவர் பின்பற்றுறாங்க, நம்மளை கேட்குறாங்க, பாராட்டுறாங்க. நம்ம தான் இங்கே இவ்வளோ கேட்டுக்கிறோம். எங்கேயுமே எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி எந்த துறையிலையும் தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி எங்கேயும் நடக்குது. நீங்கள் இதே ஒரு மின்சாரம் பற்றி சொன்னார்ல, எவ்வளோ அந்த கடன் அப்படி. ஆனால் இங்கே இருக்கிறது தான் குறை, மிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இது அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அரசு, இங்கே வந்து மக்கள் அரசு தான் இது.
நீங்கள்
நிஜமாக சொல்ல எந்த கட்சி பேதம் இல்லை, பேதம் இல்லாத நடக்கிற ஒரு அரசு எதுன்னா தமிழ்நாடு அரசு.
எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் தான் நான் சொல்கிறேன். நிறைய கோயம்புத்தூர் மாநகராட்சியில் சாலைகள் மோசமாக இருக்குது, போடணும்னு நிறையா தினசரி பத்திரிகையிலும் சில நேரங்களில் வந்து சோசியல் மீடியாவில் வரதை எடுத்து டிவிலையும் போடுறீங்க செய்திகள். இது வரைக்கும் இந்த மூன்றரை வருஷத்தில் நானூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு எட்நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குள்ளே மட்டும் ரோடு போட்டிருக்கோம். எவ்வளவு? எட்நூற்றி அறுபது கிலோமீட்டர். இப்போ இரநூறு கோடி ரூபாய்க்கு மாண்பு முதலமைச்சர்கள் வந்து அன்னைக்கு கூட்டத்தில் அறிவிச்சாங்க. அதில் நூறு கோடி ரூபாய்க்கு வேலை எடுத்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நூறு கோடி ரூபாய்க்கு அரசோட ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். ரோடு மோசமா இருக்குன்னு ஒரு செய்தி போடுறவங்க
அது இல்லை ரோடு அது இல்லை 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 அது கரெக்ட் தான்.
இன்னும் நாளைக்கு வரும்
இல்லை
எங்கேயாவது ரோடு போடுற
சார், இன்னும் நாளைக்கு வரும்,
இல்லை இல்லை இல்லை
இடங்களை
நீங்க பாருங்க, இதுவும் நாளைக்கு வரும்.
one minute one minute one minute இல்லை sir, one minute one minute I I tell you I tell you road மோசமாக நீங்கள் போடுறது தப்பே கிடையாது.
எங்கேயாவது road
இப்போ ஒரு ரோடுன்னா நமக்கு தெரியாது, அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஹைவேஸ் போய் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாம்ஸ் இருக்கு, இத்தனை நாள் பொறுத்து தான் அந்த ரோடு போடணும். இந்த ரோடு போடுறதுக்கு காரணம் என்னன்னு நீங்களே பப்ளிக் கேட்டால் அது எத்தனை நாளுக்கு முன்னே போட்டான் அந்த ரோடு, எதனால் இப்போ டேமேஜ் ஆகிக்குது, அந்த டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது. சரியான தரமாக இல்லாத போட்டதுனால தான் நான் இப்போ ஃப்ராங்காக சொல்லக்கூடாது, தரமாக இல்லாத போட்டதுனால இதுக்கு முன்னே இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்குது. அதனால திருப்பி உடனே போட முடியல. அது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வாங்கி போடணும்.
இல்ல சாருக்கு அதுவும் சொல்லிடுறேன். இல்ல நாங்களும் நிறைய நீங்க செய்யற நல்ல விஷயங்களும் போறோம் சார். இந்த குறைகள் மட்டும் சொல்வதல்ல ஊடகம்,
இல்லை இல்லை குறை செய்யுங்க, இல்லை தப்பு
நான் அதனால
குறைகளையும் நாங்கள் சுட்டிக்காட்ட தவறுவதில்லை.
இல்லை. நீங்கள் கேட்க சார், நீங்கள்
அதில்
மாநகராட்சியும் சரி, கலெக்டரும் சரி சார், இங்க நிறைய நல்லது பண்றாங்க.
இது டைம்.
ஒரு சுட்டி தவற சுட்டி காட்டினோம்னா உடனடியா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதையும் நாங்க எதிரொலியும் நாங்க போட்டுட்டு தான் இருக்கோம். அதையும் நாங்க அப்ரிசியேஷன் பண்றோம்.
எங்கெல்லாம் வந்து செய்திகள் போடுறீங்களோ அங்கெல்லாம் நடக்கிற வேலைகளையும் சேர்த்து போடுங்கன்னு சொல்றேன். சரியா? Thank you.
Sir, மறுசீரமைப்பு அதை பற்றி எதாவது தொகுதி
நாளைக்கு கூட்டம் தலைவர்.
கரெக்டாக கரெக்டாக சொல்லுவாங்க.